இங்க சேர்ந்திருக்க மாணவர்கள்ல எவ்வளவு பேர் உங்க குடும்பத்தில் நீங்க தான் முதல் பட்டதாரி? அவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம். குடும்பத்தில் நான் தான் சார் முதல் பட்டதாரி. கை தட்டணும்னா இப்படி தட்டக்கூடாது, இப்படி தட்டணும், நல்லா சவுண்ட் வர மாதிரி. ஏன்னு சொல்லிடுறேன், இன்னைக்கு இந்த ஆடியன்ஸ்ல உட்கார்ந்து இருக்க பல பேரு நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, அதனாலதான் நிறைய தாத்தா பாட்டிலாம் வந்திருக்கீங்க இன்னைக்கு. இது வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த நிகழ்வை பார்க்க முடியும். இன்ஜினியரிங் காலேஜுக்கு தாத்தா பாட்டி வருது. ஏன்னா நம்ம குடும்பத்திலே இன்னைக்கு முதல்ல நம்ம பேத்தியோ பேரனோ பையனோ பொண்ணோ இன்னைக்கு இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைச்ச ஒரே காரணத்தினால தான் நான் இன்னைக்கு இங்க மேடையில இருக்கேன். எங்க அம்மாவோட ஊர் ஆண்டாவூர்னின்னு ஒரு ஊர், ஒரு குக்கிராமம், தேவகோட்டை பக்கத்துல ஒரு குக்கிராமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எங்க அம்மா அந்த ஸ்கூல், ஐ மீன் அங்க இது டென்த் முடிச்சுட்டு சர்வசாதாரணமா அந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இன்னைக்கும் நடக்குது. நீங்க செவன்டிஸ்ல எல்லாம் இமேஜின் பண்ணியே பார்க்க வேண்டாம். வயசுக்கு வந்துச்சா பொண்ணு, ஒரு மஞ்சள் நீராட்டு விழா நடத்து அனௌன்ஸ் பண்ணு, பையன் ரெடியா இருப்பான், அதே ஊர்ல கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. எங்க அம்மாவுக்கு மொத்தம் டீச்சர் ஆகணும்னு ஆசையா. எங்க அம்மாவை எங்க அப்பா எங்க அம்மாச்சி எங்க பாட்டி கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் தாண்டி திண்டுக்கல் பக்கத்துல அருப்புக்கோட்டைன்னு ஒரு ஊர்ல டீச்சர் ட்ரைனிங் காமிச்சிருக்காங்க. அது எனக்கு அப்பெல்லாம் பெருசா தெரியல. எங்க அம்மா ஸ்கூல் படிச்சு என்ன என்ன என்னை படிக்க வைக்கும் போதெல்லாம் சொல்லும் போது தெரியல. எப்ப நான் மேடையில பேச ஆரம்பிச்சனோ, எப்ப பெண் குழந்தைங்களை நிறைய படிக்க வைக்க ஆரம்பிக்கிறனோ, அப்ப இந்த காலத்திலேயே அம்மா அப்பா வந்து பெண் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. என்ன தைரியத்துல எங்க பாட்டி எங்க அம்மாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இது மாதிரி ஏதோ ஒரு ஊர்ல ஹாஸ்டலுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எங்க ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊருக்கு சன் டிவி ஒரு பட்டிமன்றத்துல பேசணும், பெண் குழந்தைகள் ஏன் படிக்கணும் அப்படின்ற ஒரு டாபிக்ல பேசணும். நிறைய ரிசர்ச் பண்ணி டாபிக் எடுத்து வச்சிருந்தேன். அப்போ தோணுச்சு எங்க பாட்டியை பார்த்து கேட்கலாம், ஏதோ டேட்ல தானே எங்க அம்மாவை படிக்க வச்சிருப்பாங்க. எங்க பாட்டி மாடுக்கு பால் கறந்துட்டு இருந்தாங்க. நான் பின்னாடி இந்த திண்ணையில டீ குடிச்சுட்டு எங்க பாட்டியை பார்த்து கேட்டேன், அம்மாச்சி என்ன தைரியத்துல எங்க அம்மாவை படிக்க வச்ச, ஏன் படிக்க வச்ச எங்க அம்மாவை? ஏன்னா சுத்து வட்டத்துல எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நீ மட்டும் ஏன் படிக்க வச்ச அப்படின்னு. நான் ஏதோ பெருசா ஒரு மோட்டிவேஷன் லெக்சர் கொடுக்க போறாங்கன்னு நினைச்சேன். மாடோட மடியிலிருந்து பால் கறந்துட்டு, ஆஹ் ஏன்னா உங்க அம்மாவை என்ன மாதிரி சாணி எழக்கூடாது இல்ல, அதனால தான் படிக்க வச்சேன் அப்படின்னாங்க. ஒரே பதில். அந்த பதில் பாருங்க எவ்வளவு பவர்ஃபுல்லான பதில். ஏன்னா உங்க அம்மாவை என்ன மாதிரி சாணி எழுதிடக்கூடாது இல்லடா தம்பி, அதனால படிக்க வச்சேன் நான். எங்க அம்மாச்சி மட்டும் அன்னைக்கு நான் அந்த டிசிஷன் எடுக்கலன்னா எங்க அம்மா போய் டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்க முடியாது, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருக்க முடியாது. ஒரு முப்பத்தெட்டு வருஷம் சர்வீஸ்க்கு அப்புறம் she retired. அந்த கல்வி தான் எங்க அம்மா என்னையும் என் தம்பியும் படிக்க வச்சது. அதுதான் இன்னைக்கு இங்க கொண்டு வந்துருக்கு. அப்ப எங்க குடும்பத்தோட என்டையர் ஃபேமிலி ஹிஸ்டரியில எங்க இருந்து அந்த தலைமுறை மாறி இருக்குன்னு பாருங்க. எங்க அம்மா படிச்சதுனால மட்டும்தான். எங்க அம்மா கிட்ட நான் கேட்டேன், நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி, அம்மா ஒருவேளை நீ டீச்சர் ட்ரைனிங் படிக்கல, டீச்சர் ஆகணும்னா நீ என்னம்மா இருப்பேன்னு. எங்க அம்மா சொன்னாங்க, ஆண்டா ஒன்றும் இல்லை, எனக்கு ஆல்ரெடி ஒரு பையனை பார்த்து வச்சிருந்தாங்க, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான் அந்த பையன், அவனை கல்யாணம் பண்ணிட்டு நான் ஆண்டா உருணியில இருந்திருப்பேன், நீயும் அங்கதான் பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
இப்ப கிராமத்துல பிறக்கிறது ஒன்றும் அசிங்கம் கிடையாதுங்க, அதை சொல்ல வரல நான். பட் கனவுகள் எங்கேருந்து வருதுன்றது பாருங்க. அதனால தான் அந்த அசுரன் படத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த டைலாகை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, உங்ககிட்ட இருந்து எதை வேணா புடுங்கி எடுத்துட முடியும். இன்னைக்கு நீ பணம் காசு இருக்கும், உன் ஐடென்டிட்டி எதை வேணா அழிச்சிட முடியும், ஆனா படிப்பை மட்டும் எடுத்துடவே முடியாது. உனக்கு பின்னாடி பிஇ பிடெக் அப்படின்ற அந்த பட்டம் நீ போடுற பாரு, அதுதான் நாளைக்கு நீ ஜாதி மதம் எல்லாத்தையும் அடிச்சு உன்னோட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். அப்போ எதுக்காக இங்க உட்கார்ந்துருக்கோம் அப்படின்றத மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம்.
Now we would like to call upon Mister Guna and team from third year Triple E to receive Best Contest Achievement Award and Mister O. Vishnu Balan from final year C S E department for being receiving the Best in Startup Team Award, both selected for Anna University Incubator Program. Now to call upon Mister R. Krishna, third year Civil Engineering, to pursue higher studies in abroad, University, Malaysia. Finally, we would like to call upon Mister S. Soundappan from third year Information Technology to receive Best Student Project of the Year. His project title is Fire Detection and Distance Estimation and won the Best Project of the Year in C S I TechNest India twenty twenty-four Academic Awards. Congratulations to all the achievers and thank you, dignitaries.
Please be seated for few minutes. இன்னும் நன்றி உரை மட்டும்தாங்க இருக்கு. அதை.